ஏற்கனவே மூணு நாலு நாள் முன்னாடி கூட இந்த செய்தி வந்தது. இந்த கூட்டம் கூடாமல் இருக்கிறதுக்கு பல இடங்களில் வந்து குண்டெல்லாம் தோண்டி போட்டு டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன்னு போட்டு சுற்றி விட்ட விடுவதற்கான ஏற்பாடு நடக்கிறது அப்படின்னு சொல்லி தினமலர் பத்திரிகையில் கூட நம்ம ஒரு செய்தி பார்த்தோம். அப்போ கூட நான் shree TV செய்திகளில் கூட இதை சொன்னேன், இது வந்து ஒரு அயோக்கியத்தனம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை நான் அன்றையே பதிவு செய்திருந்தேன். என்றைக்கு பார்த்தோம் அப்படின்னா, இது பக்கத்தில் கணபதி பேக்கரி பக்கத்தில் ஒரு பள்ளம், அந்த பள்ளத்தில் அந்த இடத்துல பலர் அந்த இடத்திலும் இறந்து போனதாக கூட செய்தி வருகிறது. அது உறுதிப்படுத்தப்படவில்லை இதுவரை, ஆனால் செய்தி வந்திருக்கு இதுவரை. அப்போ அந்த பக்கத்து பள்ளத்தில் அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து போலீஸாரின் தடியடியும் நடந்ததாகவும் செய்தி வருகிறது. ஸோ எப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு போலீஸார் தடியடி நடக்கும்போது இன்னும் அதிகமாக அந்த ஒரு மரணம் வருங்கக்கூடியது போலீஸார்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது திமுகவின் சதிச்செயல் இதில் இருக்கிறதோ என்ற சந்தேகம் நமக்கு மேலும் வலுக்கிறது.